மின்சார கட்டணம் தான் சொல்றாரு தம்பி. மின்சார கட்டணத்தை, மின்சாரத்தை தொட்டா தான் ஷாக் அடிக்கும். மின்சார கட்டணத்தை கேட்டாவே ஷாக் அடிக்குது. அப்படிப்பட்ட மின் கட்டண உயர்வு. முதல் கட்டமா 3 வருஷத்துக்கு முந்தைய 52% மின் கட்டணம் உயர்த்திட்டாங்க. வருட வருடம் 5 வருஷம் மின் கட்டண உயர்வு. இப்போ 3 ஆண்டுல 15% உயர்த்திட்டாங்க. ஆக 52 + 15 67% மின் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. இதுக்கு இப்போ தற்காலிகமாக ஒரு மின்சாரத்துறை மந்திரி வந்திருக்கார், சிவசங்கர் ஒரு மந்திரி. நான் ஒரு இடத்துல பேசும்போது கிண்டல் வச்சு பேசுறார், திரு சிவசங்கர் அவர்களே நீங்க வாங்க, ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் 2 மாசத்துக்கு ஒரு முறை எவ்வளவு கரண்ட் பில் கட்டணும், இப்போ எவ்வளவு கரண்ட் பில் கட்டுறான்னு தெளிவுபடுத்துறோம். மக்களை ஏமாற்ற வேலையெல்லாம் நடக்காது. இன்றைக்கு அவ்வளவு மின் கட்டண உயர்வு, மக்கள் தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு மின் கட்டண உயர்வு. அது மட்டும் இல்ல, நம் மாநிலத்துக்கு வர வேண்டிய பெரிய பெரிய தொழிற்சாலைகள் இந்த மின் கட்டண உயர்வால் அண்டை மாநிலத்துக்கு போயிட்டு இருக்குது. அதை பற்றியெல்லாம் அவளுக்கு கவலையே கிடையாது.